ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Vijay டிவியில் ஒரு பெரிய major time change. Yes, new serial வருது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பிரைம் டைமில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே போல் பிரவீன் மேனட் சார் அப்படின்னு சொல்லும்போது கன்ஃபார்ம் அது ஒரு பிரைம் டைம் சீரியல் தான். எஸ், வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வந்துட்டு நியூவாக லான்ச் ஆக போது கண்டிப்பாக ஒரு பிரைம் டைம் சீரியல். இந்த சீரியல் வந்துட்டு ஏழு மணிக்கு லான்ச் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு அன்அஃபிஷியல் அப்டேட் வந்து இருக்குது. ஸோ ஏழு மணிக்கு லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கரண்ட்டாக செவன் ஓ கிளாக் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் என்ன ஆகுது அப்படின்னு கேட்கும்போது சிக்ஸ் ஓ கிளாக் வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் இருக்குது. ஸோ கரண்ட்டாக சிக்ஸ் ஓ கிளாக் போயிட்டு இருக்க தமிழும் சரஸ்வதியும் சீரியல் வந்து எண்ட் ஆகுது. இதுதான் இப்போதைக்கு நடக்கக்கூடிய ஒரு மேஜர் சேஞ்சஸ். இல்லை அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க மோதலும் காதலும் தூக்கி சிக்ஸ் ஓ கிளாக் போட்டுட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து மகாநதி சீரியல் போடுவாங்க. ஸோ செவன் ஓ கிளாக் வந்துட்டு வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட். பட் நே என்ன வேணாலும் நடக்கலாம். சேனல்ஸ்லேருந்து என்ன ஒரு பிளான் வேணாலும் பண்ணலாம். நேற்று கூட நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் ஒரு அப்டேட் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா சின்ன மருமகள் சீரியல் வந்துட்டு செவன் ஓ கிளாக் கொடுங்க, ஸோ நைன் தேர்ட்டிக்கு வந்துட்டு வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சின்ன மருமகள் சீரியல் வந்து நல்லா பிக்கப் ஆயிருக்கு. ஸோ செவன் ஓ கிளாக் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அதுவுமே ரீச் ஆயிடும். ஸோ நைன் தேர்ட்டிக்கு போட்டிங்க இந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் அப்படின்னு சொல்லும்போது சிறகடிக்க ஆசையுடைய ஹெல்ப்னால அதுவுமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் சொல்லியிருந்தாங்க, ஒரு கமெண்ட். ஸோ நல்லா இருக்கு இல்லையா இந்த ஐடியா? ஸோ இந்த மாதிரி ஐடியா கூட சேனல் ஃபாலோ பண்ணலாம். பட் இது இப்போதைக்கு இந்த ஒரு அப்டேட் தான் இருக்குது. என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான். அதே போல் இன்னொரு சீரியல் வந்து தொடர்ந்து வருது, பனி விழும் மலர்வனம் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அந்த சீரியல் வரும்போது என்ன ஒரு டைம் சேஞ்ச் நடக்கும். ஏன்னா அது பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ ப்ரொடியூஸ் பண்ணுற சீரியல். ஸோ ஆஃப்டர்நூன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கிழக்கு வாசல் சீரியல் மேலே கை வச்சுட்டு அங்கே டேரெக்டாக அங்கே லான்ச் பண்ணிடுவாங்க. இல்லை அதுவும் ஒரு பிரைம் டைம் சீரியல் அப்படின்னு சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு நான் பிரைம் டைம் சீரியல் தூக்கி, அதாவது சாரி, ஏதாச்சும் ஒரு பிரைம் டைம் சீரியல் தூக்கி நான் பிரைம் டைமில் மாற்றி விட்டுட்டு நான் பிரைம் டைமில் போயிட்டு இருக்க ஏதாச்சும் ஒரு சீரியல் வந்து கண்டிப்பாக என் பண்ணுவாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போதைக்கு கிழக்கு வாசல் தான் இருக்குது. ஸோ அதுதான் வந்து என் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான டாக்ஸ்லாம் இருக்குது. பட் I'm not sure. ஏன்னா அவங்களுமே டிஆர்பி வைஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால அந்த சீரியல் என் பண்ணுவாங்களா? ஏன்னா நிறைய சீரியல் லாங் ரன்னிங் சீரியல்ஸ்லாம் கூட நான் பிரைம் டைமில் வச்சிருக்காங்க. பட் லோ டிஆர்பி வைஸ் பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசலுக்கு தான் அவங்க போய் ஆகணும். ஸோ எதுவாக இருந்தாலும் சேனலுடைய ஃபைனல் டிசிஷனுக்காக தான் நானுமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஸோ இப்போதைக்கு என்ன அப்டேட் அப்படின்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வந்துட்டு செவன் ஓ கிளாக்கும், மகாநதி வந்து சிக்ஸ் பிஎம் மூவ் ஆகுது, தமிழும் சரஸ்வதியும் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்ல எண்ட் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ என்ன வேணாலும் டைம் சேஞ்ச் நடக்கலாம். ஏன்னா அவர் பிரவீன் மேனன் சார் வந்துட்டு ஏதாவது பீக் பிரைம் டைம் எதுவும் கேட்குறாரா அப்படிங்கிறதையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான டைம் சேஞ்சஸ் வேணும், என்ன சீரியல் முடியணும், என்ன சீரியல் உங்களுக்கு டைம் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.